ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா புத்திசாலி பெண்களுக்காக கிச்சன் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதே போல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலாக பார்க்குறது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதாங்க நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துருங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம முதல் டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் பார்த்தீங்கன்னா கேஸ் பர்னர் எடுத்துருக்கேங்க. இந்த பர்னர் ரொம்ப ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு பர்னர் மட்டும் நான் எடுத்திருக்கேன், நீங்களே பாருங்கள். இந்த பர்னர் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாங்க. ஒரு பிளேட் எடுத்துகிட்டு நீங்கள் பர்னரை உள்ளே வச்சுட்டு அது மேலே ஃபஸ்ட்டு நீங்கள் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக விம் ஜெல் எடுத்துக்கோங்க. இது கூடவே நம்ம சபினா பவுடர் கொஞ்சம் போல் எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஸ்டீல் நார் எடுத்துக்கலாங்க. ஸ்டீல் நார் எடுத்துட்டு ரெண்டுமே நம்ம கலந்து நல்லா தேய்ச்சிக்கோங்க. கரெக்டாக நீங்கள் ஒரு நிமிஷம் போல் நல்லா தேய்ச்சி விடுங்க. நீங்கள் தேய்க்க தேய்க்க கொஞ்சம் கொஞ்சமாக அழுக்கெல்லாம் வெளியில் வருங்க. பாருங்க, நான் தேய்க்க தேய்க்க கருப்பு கருப்பு அழுக்கெல்லாம் வெளியில் வருதுங்க. முன்னாடி பின்னாடி ரெண்டு சைடுமே நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. இப்போ நம்ம தேய்ச்சிட்டும் அதே பிளேட்டுக்குள்ளே வச்சுட்டு தண்ணி ஊற்றி நம்ம கழுவி எடுத்துக்கலாங்க. நீங்களே பாருங்கள், முன்னாடி எந்த அளவுக்கு இருந்துச்சு, இப்போ எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு. அதே போல் அந்த தண்ணியும் பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குன்னுட்டு. முன்னோட இப்போ பாருங்கள் ரொம்பவே பளிச்சுன்னு இருக்கு. அதே போல் நீங்களுமே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் பார்த்தீங்கன்னா குக்கர் எடுத்துருக்குங்க. இந்த குக்கர் பாருங்கள், கலர் எந்த அளவுக்கு கலர் மங்கி போயிருக்குன்னுட்டு. அதே போல் நம்ம வீட்டில் குக்கர்லாம் பார்த்தீங்கன்னா சாம்பார் வச்சாலோ இல்லை ஏதாச்சும் நம்ம செஞ்சாலுமே கூட ஒரு மாதிரி டல்லாக இருக்குங்க. அதுக்காக இந்த டிப்ஸை போட்டு பாருங்கள். அதுக்காக நீங்கள் கொஞ்சமாக எக்ஸ்பீரியான டேப்லெட்டும் உங்கள் குக்கருக்குள்ளே போட்டு பாருங்கள், நீங்களுமே ஷாக் ஆயிடுவீங்க. நான் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிரியான டேப்லெட் எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சாறு டேப்லெட் போல் நீங்கள் போட்டுட்டு அந்த குக்கருக்குள்ளேயே உடச்சி விட்டுக்கோங்க. அதே போல் அந்த டேப்லெட் எடுத்து இல்லையா, அதே பேப்பரும் அதுக்குள்ளேயே போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஆட் பண்ணிக்கோங்க.
ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டு அதே டேப்லெட் கவரை வச்சு நீங்கள் நல்லா தேய்ச்சி விடுங்க. நல்லா தேய்க்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தேய்ங்க. நிறைய திக்னஸாக இருக்குங்க இந்த மாத்திரை. திக்னஸாக இருக்க இருக்க நம்ம தேய்க்க தேய்க்க அந்த அழுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாகிடுங்க. கரெக்டாக நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் தேய்ச்சி விடுங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் நீங்களுமே ஷாக் ஆகிடுவீங்க. நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு இதுக்குள்ளேருந்து அழுக்கு வருதுன்னு சொல்லிட்டு. கொஞ்சம் கொஞ்சமாக கருப்பு கருப்பாக அந்த குக்கருக்குள்ளேருந்து அழுக்கு வந்துகிட்டே இருக்குங்க. நம்ம சோப்பு சபீனா பவுடர் எதுவுமே போடல. வெறும் எக்ஸ்பைரி முடிஞ்சு போன டேப்லெட் மட்டும்தாங்க யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த டேப்லெட் கவரை வச்சு நம்ம தேய்க்கும் போது எந்த அளவுக்கு அழுக்கு வருது நீங்களே பாருங்கள். அதே போல் குக்கரும் நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. இப்போ நம்ம தேய்ச்சிருக்குங்க. இது கூட நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு மறுபடியுமே நம்ம தேய்ச்சிக்கலாங்க. அதே டேப்லெட் கவரை வச்சுட்டு சைடில் இருக்கிற அழுக்கு எல்லாமே ரொம்ப ஈஸியாக வந்துடுங்க. உங்கள் குக்கர் பார்க்குறதுக்கு உள்ளுக்குள் நல்லா பளிச்சுட்டு இருக்குங்க. அந்த மங்கி போனது எதுவுமே இருக்காது. இப்போ தண்ணி ஊற்றி கழுவிருக்க, நீங்களே பாருங்கள். இப்போ நான் சிங்கில் க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டுங்க. சிங்கில் நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு டைம் நீங்கள் சோப் போட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க அந்த மாத்திரை ஸ்மெல் எதுவுமே இல்லாமல் இருக்கும். இப்போ நம்ம பளிச்சுன்னு க்ளீனாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் பார்த்தீங்கன்னா கொலுசு எடுத்துருக்குங்க. நம்ம வீட்டில் எந்த சில்வர் இருந்தாலுமே இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணிக்கோங்க. ஒரு பிளேட் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சில்வர் எந்த அளவுக்கு கருத்து போயிருக்கு நீங்களே பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கொலுசை ஒரு பிளேட்டுக்குள்ளே வச்சுட்டுங்க. இது கூட நம்ம கொஞ்சமாக விம் ஜெல் ஆட் பண்ணிக்கலாங்க. உங்ககிட்ட விம் ஜெல் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை நீங்கள் ஷாம்பு எந்த ஷாம்பு வேணாலும் எடுத்துக்கோங்க. அடுத்துதான் பார்த்தீங்கன்னா பாதி லெமன் மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. லெமன் ஜூஸை நம்ம இப்போ இந்த கொலுசு கிட்ட புழிஞ்சு விட்டுக்கலாங்க. லெமன் ஜூஸை நம்ம பிழிஞ்சு விட்டுட்டு அந்த லெமன் தொக்கை அதுக்குள்ளே வச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நம்ம பேஸ்ட்டு போட்டுக்கலாங்க. நம்ம வீட்டில் எந்த பேஸ்ட் இருந்தாலும் சரிங்க, கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இப்போ இது மூணுமே வச்சு நீங்கள் கொலுசு மேலே அந்த லெமன் தொக்கை வச்சு தேய்ச்சி பாருங்கள், நீங்களுமே ஷாக் ஆயிடுவீங்க. அந்த அளவுக்கு அழுக்கெல்லாம் ரொம்ப நீட்டாக க்ளீன் ஆகி வருங்க. நீங்கள் முதல் வாட்டில் தேய்க்கும் போதே நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க.
இப்போ நம்ம கொலுசோட முன்னாடி பின்னாடி ரெண்டு சைடுமே நீங்கள் நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. அந்த அழுக்கு பாருங்கள், கொலுசு இருக்க அழுக்கு எல்லாமே நம்ம கையில் நல்லா கருப்பாக வெளியில் வந்துருங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கம்மா, நான் முன்னாடி பின்னாடி ரெண்டு சைடுமே நல்லா தேய்ச்சிட்டேன். அந்த அழுக்கு எல்லாம் கையிலுமே பிளேட்லையுமே இருக்குங்க. இப்போ நம்ம தேய்ச்சி முடிச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஃபஸ்ட்டு அழைச்சிக்கலாங்க. நம்ம மறுபடியுமே இந்த தண்ணிக்குள்ளே அழைச்சிட்டு நம்ம போய் நல்லா தண்ணியில் கழுவிட்டு வந்துடலாங்க. இந்த கொலுசையுமே இந்த பிளேட்டையுமே பாருங்கள், நான் அழைக்கிறதுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குன்னுட்டு. இப்போ நம்ம அழைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கம்மா, நான் நார்மல் தண்ணியில் அழைச்சிட்டு வந்துட்டேன். அதே போல் பிளேட்டையும் நல்லா அழைச்சிட்டு வந்துட்டுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் மட்டும் இருந்தால் போதுங்க, வேறு எதுவுமே வேண்டாம். ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் கேஸ் மேலே வைக்கிறோம் இல்லையா ஸ்டாண்டு, அந்த ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளே நல்லா துரு பிடிச்சி போயிருக்குங்க. நம்ம பால் காய் வைப்போம், இல்லை சாம்பார் வைப்போம், எதுனாலையும் பொங்கி பொங்கி வந்து வந்து அது மேலே விழுந்து நல்லா துரு பிடிச்சிருக்குங்க. அந்த துரு பிடிச்ச கரை போகிறதுக்காக இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி பாருங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கொஞ்சமாக நம்ம பேஸ்ட் எடுத்துக்கலாங்க. நீங்கள் எந்த பேஸ்டானாலும் எடுத்துக்கலாங்க. இது கூடவே நான் கொஞ்சமாக விம்ஜெல் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட விம்ஜெல் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை நீங்கள் ஷாம்பு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு நார் எடுத்துக்கோங்க. இது ரெண்டுமே நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நார் எடுத்துகிட்டு நீங்கள் அந்த கேஸ் ஸ்டாண்ட் மேலே நல்லா தேய்ச்சிக்கோங்க. துரு பிடிச்சி எங்கே இருக்கோ அந்த இடத்துலலாம் கொஞ்சம் நீங்கள் லைட்டாக அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிக்கோங்க. அந்த துரு பிடிச்சது எல்லாமே ரொம்ப ஈஸியாக வந்துடுங்க. அவ்வளோதாங்க. இந்த நாரை வச்சு நம்ம ஃபுல்லாக இந்த ஸ்டாண்ட் மேலே நல்லா நல்லா க்ளீன் பண்ணி தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்க்க தேய்க்க அந்த அழுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக வந்துடுங்க. தேய்க்கும் போது உங்களுக்கே வித்தியாசம் நல்லா தெரியுங்க. அந்த அழுக்கு துரு பிடிச்ச அழுக்கு ரொம்ப ஈஸியாக க்ளீன் ஆயிருங்க. அந்த அழுக்கு தன்மை எதுவுமே இல்லாமல் பார்க்கறதுக்குமே ரொம்ப நீட்டாகவே இருக்குங்க. இப்போ க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி கழுவிக்கலாங்க. நான் கழுவியும் கூட லைட் லைட்டாக மட்டும் இருக்குது, அதனால மறுபடியுமே நார் போட்டு லைட்டாக மட்டும் நான் தேய்ச்சி விட்டுக்கிட்டேங்க. தேய்ச்சி முடிச்சுட்டு நம்ம வாஷ் பண்ணிட்டு வந்துட்டுங்க. நீங்களே பாருங்கள், இந்த சைடெலாம் இப்போ துருப்பிடிச்சு கரை எதுவுமே இருக்காதுங்க. ரொம்பவே பளிச்சுன்னு இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிப்ஸை பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்ஸு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் மறுபடியுமே ஒரு பிளேட் எடுத்து வச்சுருக்கேங்க. பிளேட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பித்தளை பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேங்க. பித்தளை பாத்திரம் பாருங்கள், பித்தளை சொம்பை எடுத்து வச்சுருக்கேன். இந்த சொம்பை நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிடலாங்க. இந்த சொம்பு எந்த அளவுக்கு கலர் மாறி இருக்குது நீங்களே பாருங்கள். அதுக்காக நான் கொஞ்சமாக பேஸ்ட் எடுத்துருக்குங்க. பேஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம விம் ஜெல் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாங்க. இது ரெண்டுமே நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த சொம்பு நம்ம தேய்ச்சிக்கலாங்க.
பாருங்க, நம்ம கொஞ்சம் தேய்ச்சாலே போதுங்க, அது அழுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துருங்க. இப்போ நம்ம இந்த சொம்போட ஃபுல்லாகவே இந்த பேஸ்ட் லிக்விடை நம்ம எல்லா இடத்துலையும் நம்ம தேய்ச்சிக்கலாங்க. உள்ள வெளியே எல்லா இடத்துலையுமே தேய்ச்சிக்கோங்க. பாருங்கம்மா, நம்ம உள்ள வெளியே எல்லா இடத்துலையுமே இந்த பேஸ்ட்டு நம்ம அப்ளை பண்ணி தேய்ச்சி விட்டுட்டுங்க. உள் சைடும் நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ இந்த பாத்திரத்தை கீழே வச்சுட்டு இது கூடவே நம்ம இன்னொரு பொருள் ஆட் பண்ண போகிறோங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சபீனா பவுடருங்க. சபீனா பவுடர் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு நார் எடுத்திருக்கேன். லைட்டாக நீங்கள் சபீனா பவுடர் தேய்ச்சி பாருங்கள். இப்போ நல்லா பளிச்சுன்னு க்ளீனாக இருக்குங்க. நம்ம ஆல்ரெடி விம் ஜெல்லும் கொஞ்சமாக கோல்கேட்டும் போட்டிருக்கிறதுனால சபீனா பவுடர் போட்ட கொஞ்ச நேரத்துலேயே நல்லா ரிசல்ட் சூப்பராக தெரியுங்க உங்களுக்கே. உள்ள வெளியே எல்லா இடத்துலையுமே நீங்கள் ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்க தேவையில்லை. சும்மா நீங்கள் லைட்டாக தேய்ச்சாலே போதுங்க. ரொம்ப ஈஸியாக அழுக்கெல்லாம் வந்துருங்க. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி பித்தளை பாத்திரம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பார்த்தீங்கன்னா கோல்கேட்டும் விம் ஜெல் போட்டோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த சொம்பை நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக விம் சோப்போ இல்லைன்னா நம்ம எப்பவும் போல் அரிசி மாவோ அப்படி இல்லைன்னா நீங்கள் சபீனா பவுட்ரோ கொஞ்சமாக எடுத்து நீங்கள் போட்டு தேய்ச்சிங்கன்னா நல்லா பளிச்சு நீட்டாக க்ளீன் ஆயிருங்க. பாருங்கம்மா, நான் க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா க்ளீனாக இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துகிட்டு இப்போ க்ளீன் பண்ணிக்கலாங்க. க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குன்ட்டு. இதே போல் உங்கள் வீட்டில் எத்தனை பூஜை பொருள் இருந்தாலுமே இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. கடையில் போய் நீங்கள் எதுவுமே வாங்க வேண்டிய அவசியமே இருக்காதுங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மறக்காமல் இந்த டிப்ஸ் இந்த வீடியோ எல்லாம் யூஸ் பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப வீட்லேயே இருக்கிற பொருள் தாங்க எல்லாமே. கடையில் போய் எதுவுமே வாங்கணும்னு அவசியமே இல்லைங்க. இதனால உங்கள் பணமும் மிச்சமாகுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பித்தளை சொம்பு பாருங்கள் எந்த அளவுக்கு பளிச்சு நீட்டாக க்ளீனாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends. நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த வித கெமிக்கல் எதுவுமே இல்லைங்க. நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.